Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 10 ரூபாய் நாணயம், 2015 ஹைதராபாத் மின்ட்டு. 2015 ஸ்டார் சுவாமி சின்மயானந்த பிறந்த நூற்றாண்டு சிறப்பு 10 ரூபாய் நினைவு நாணயம் தகவல்கள் மற்றும் விலை விவரம். இவர் இந்து ஆன்மீக தலைவராவார் மற்றும் ஆசிரியராவார். இவருடைய இயற்பெயர் பாலகிருஷ்ணா மேனன் என்பது இவருடைய இயற்பெயர். இவர் கேரளா மாநிலத்தில் எர்ணாகுளம் என்ற இடத்தில் பூதம்பள்ளி என்ற ஊரில் பிறந்தவராவார். இவர் நேஷனல் ஹெரால்டு என்ற பத்திரிகையில் வேலை பார்த்தவர். இந்த நாணயத்தின் பின்புறம் அசோகமித்திரை மற்றும் சத்தியமே ஜெயமே என்று ஹிந்தியிலும் எழுதியிருக்கும். இதில் நிக்கல் 2%, 27 மில்லிமீட்டர் விட்டம், 1.28 தடிமன், 7.71 கிராம் எடை உள்ளது. பாரத் என்று ஹிந்தியிலும் இந்தியா என்று ஆங்கிலத்திலும் பொறிக்கப்பட்டுள்ளது. நடுவில் சின்மயானந்தா உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த நாணயம் ஸ்டார் குறியீடு இருப்பதால் இது ஹைதராபாத் மின்ட் நாணயம். இது நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 150 ரூபாய் வரை விலை போகும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.